எது கடமையை செய்யறதுக்கு காசு கொடுக்கணுமா அப்படின்லாம் கேள்வி கேட்காதீங்க. வருமானத்துடன் கூடிய விடுப்பு கொடுக்கறது எந்த விதத்துல சரின்னு நான் திருப்பி கேட்பேன். தேர்தல் சமயத்துல தான் மக்கள் பணம் வாங்கிட்டு வாக்களிச்சிட்டாங்க அப்படிங்கிறது விவாத பொருளா மாறும். ஓட்டுக்கு பணம் கொடுத்தா ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல காமராஜருக்கு வேணா கை கொடுத்துருக்கலாம். தேர்தலில் போட்டிட்டு மக்கள்கிட்ட தங்களுடைய கொள்கையையோ வேட்பாளரையோ கொண்டு சேர்க்க முடியாம தோல்வியை தழுவின சீமான் மாதிரியான ஆட்கள் தொடர்ச்சியா அந்த குற்றச்சாட்டை மக்களை நோக்கி வச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்தியா முழுக்கவே இந்த நடைமுறை இருக்கிறதா அறிவுசார் தளத்துல இயங்கக்கூடியவங்க தொடர்ச்சியா தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. யாருக்கும் தண்டனை வாங்கி கொடுக்க முடியாத நபர்கள் எளிமையா ஏழை எளிய மக்கள் மீது குற்றச்சாட்டை மட்டும் சுமத்தி அவங்கள குற்ற உணர்ச்சிக்கு உட்படுத்துறது அப்படிங்கிறது எப்படி நேர்மையான செயலா இருக்க முடியும்? ஆனா ரெண்டு வேட்பாளர்கள்ட்ட பணம் வாங்கக்கூடிய ஒரு வாக்காளர் யாரோ ஒருத்தருக்கு தானே வாக்களிப்பாரு. யாருங்க பாதுகாப்பு கொடுக்கறது? தேர்தல் வெற்றி தோல்வி அறிவிச்ச அடுத்த நிமிடமே பல்லு கொடுக்கிற பாம்பா போயிடுற தேர்தல் ஆணையமா?